ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் ஒரு ஹேண்டிகேப் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு வருமானங்கிறது ஒன்றுமே இல்லை. உண்மையே சொன்னால் வருமானங்கிறது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு கிட்னி ஃபெயிலியர் மேனு. இந்த யூடியூப் சேனல் வச்சு தான் என் பொழப்பு போயிட்டுருக்குது. இப்போ தான் புது புதுசாக ஆரம்பித்தேன். ஏதோ யூடியூப் சேனலில் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான். இந்த காப்பாற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் யூடியூப் சேனல் நல்லா மேலும் மேலும் வளர்ச்சி அடைய நீங்கள் காப்பாற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஏதோ வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் பூனையும் நாயும் ரெண்டு இருக்குங்க. லேபர் டாக் நாங்கள் வளர்த்துட்ருக்குறோம். நாங்கள் எங்களுக்கு குழந்தைகளெல்லாம் இல்லை, நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான். எங்களுக்கு குழந்தைகளே இந்த பூனையும் இந்த நாயும் தான். நாய் பேர் ஜம்பு, பூனை பேர் சிக்கி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். எங்கள் வீட்டில் பூனை வந்து சாப்பிடுதுன்னா பால் இல்லைன்னா கூட விட்டுரும். ஆனால் மிக்சர் கொடுக்கலன்னா டெய்லி அழுவும், ரொம்ப டார்ச்சர் பண்ணும். அது புலம்புறது பார்த்து மனசு கேட்காம நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து போடுவேன். ஆனால் இன்றைக்கி போடையில் இன்றைக்கி மிச்சர் தீர்ந்து போச்சு. ஆமாம், அங்கே மிச்சர் குடு குடுன்னு நம்ம சிக்கி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது சும்மா அடிக்கலை, சும்மா அப்படியே கையில் மேலே அப்படியே பூனை மேலே அப்படியே மேலே விரல் படுற மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணேன். உடனே ஜம்பு வந்து என் மேலே எகிரி குதித்து என்னை ஃபைட் பண்ணுறான், எதுக்கு அடிக்கிற எதுக்கு அடிக்கிறேன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐந்தறிவுன்னு சொல்கிறோம், இவர்களுக்கு ஐந்தறிவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆறறிவு. மனிதர்களுக்கு தான் ஐந்தறிவு ஃப்ரெண்ட்ஸ். அடிக்காத அடிக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு எந்த அளவுக்கு வந்து மேலே ஏறி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நகத்தால் கீறி அது மாதிரி பண்ணுது. அதனால் அந்த மனிதர்களிடத்தில் அன்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவர்களிடத்தில் அன்பு இருக்குது. இவங்க தான் நான் பசங்களாக பார்த்து வளர்த்துட்ருக்கிறேன் என் வீட்டில். வாங்க பார்ப்போம் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு.
அதான் சொல்லணும். டெய்லி டெய்லி எங்கே போய் மிச்சர் கொடுக்கறது? யார் வச்சிருக்கிறா வாங்கிட்டு வர்றதுக்கு? இல்லை சிக்கி போ, உனக்கு இல்லை, போ போ போ. இப்படியே கேட்டிருந்தா அடி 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 அடி, அடி. ஏய், ஏன்னா அவன் டெய்லி மிச்சர் கேட்டு இருக்கான், நான் அடிக்காம என்ன பண்ணுவேன்? நான் எங்க காசு என்கிட்ட இருக்குது? போடா, போடா, போடா. நான் அவனை அப்படிதான் அடிப்பேன். போ, நான் அவனை அப்படிதான் அடிப்பேன். ஐயோ, போடா, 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 போ. நான் அவனை அப்படிதான் அடிப்பேன். டெய்லி மிச்சர் கேட்கறா, டெய்லி மிச்சர் கேட்கறா, எங்க இருந்து போறது? ஆ? எங்க இருந்து போறது சொல்லு. போ, போ. ஆ.